I am Dr. Viswanathan, former Chief Executive Officer, Tamil Nadu Livestock Development Agency, Chennai. After my retirement வந்து நான் 2017 வந்து நந்தினி பெட் கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து எவரி இயர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து World Rabies Day and World Veterinary Day, உலக கால்நடை மருத்துவர் தினம், உலக ரேபிஸ் டே, இந்த இரண்டு நாட்களையும் வந்து தொடர்ந்து வேர்ல்டு வெட்டினரி டே அன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த் கேம்பும், வேர்ல்டு ரேபிஸ் டே அன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரீ வேக்சினேஷன் கேம்பும் தொடர்ந்து ஒரு 3 or 4 years நடத்திட்டு வந்தேன். அப்புறம் அதன் பின்பு வந்து வேர்ல்டு ரேபிஸ் டே அன்று மட்டும் இப்போ வந்து ஹெல்த்து கேம்பும் இந்த ஃப்ரீ வேக்சின் கேம்பும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றோம். இது வந்து ஒரு சர்வீஸ் மைண்டடாக பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது வந்து karaikudi இன் அண்ட் அரவுண்டு அனைத்து கிராமங்களில் வந்து இந்த ரேபீஸ் நோய் வந்து ரொம்ப கொடிய நோயினால் பெட்டு நிறையா வளர்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரணுங்கிறதுக்காக அதற்கான பேம்ப்ளெட்ஸும் ஃப்ளக்ஸும் நிறையா ஒவ்வொரு இயர் கேம்ப் அன்றைக்கும் அதை நம்ம வைக்கிறோம். லோக்கல் விஐபியெல்லாம் இன்வைட் பண்ணி அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்திட்டு வரேன். இந்த வருஷம் கூட கம்மிங் 29th வந்து இந்த வேர்ல்டு ரேபீஸ் டே நடத்துகிறோம். யூஸ்வலாக ரோட்டரி கிளப்பு, ஒய்ஸ்மேன் கிளப்பு இவங்களை ஓட சேர்ந்து இந்த கேம்பை நான் தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர்றேன். லோக்கல் விஐபிஸு, லோக்கல் சட்டமன்ற உறுப்பினர், மற்றவங்க சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ், மற்ற தலைவர்களை அனைவரையும் அழைத்து அன்று ஒரு விழாவாக அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். இதற்கு முக்கியமான காரணம் வந்து இந்த ரேபீஸ் வந்து ஒரு கொடிய நோயின்னு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து செல்லப்பிராணிகளுக்கு வந்து அந்த நோயுற்ற செல்லப்பிராணி வந்து கடிப்பதால் அடுத்த நாய்களுக்கும், அந்த நாயிலிருந்து மனிதர்களை கடிப்பதால் மனிதர்களுக்கும் பரவக்கூடிய நோயாக இருக்குது. இது வந்து ஒரு வைரஸ் நோய். இந்த வைரஸ் நோய் பாதிக்கப்பட்டால் வந்து அந்த பாதிப்பு வந்து நரம்பு மண்டலம் மட்டும்தான் பாதிக்கும். ஒரு நாயை வந்து இன்னொரு நாயை கடிச்சிருச்சுன்னா அந்த நரம்பு மண்டலம் மூலியமாக அந்த வைரஸ் சென்று மூளையில் உள்ள ஹிப்போகாம்பஸ் மேஜர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து பாதித்து மல்டிப்ளை பண்ணி அது திரும்ப உடம்புலேருந்து இறங்கி அந்த நோய்க்கான அறிகுறிகள் வரும் பொழுது அது எச்சில் மூலம் அடுத்த மனிதர்களுக்கோ அடுத்த பிராணிகளுக்கோ பரவுகிறது. ஒன்ஸு அந்த எச்சி பட்டுச்சுன்னா அந்த வைரஸ் வந்து மல்டிப்ளிகேஷன் ஆகி வர்றதுக்கு கால் நரம்பு மூலியமோ அல்லது தலைக்கு பக்கமோ கடித்தால் உடனடியாக ஒரு வாரம் அல்லது 10 நாளும், மற்ற இடங்களில் கடிக்கும்போது ஒரு மாதத்தில் அந்த நோய்க்கான அறிகுறிகள் வரும். அதுக்கு வந்து நோய் எப்படி வருகிறது, அதை எப்படி தடுப்புங்கிறத பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன். நோய் வந்து தடுப்பது முக்கியமான விஷயம் வந்து எந்த நாய் கடித்தாலும், நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, வெளியில் உள்ள நாயாக இருந்தாலும் சரி, அல்லது வெறி நாய் என்று வெறி நோய் உள்ள நாயாக இருந்தாலும் சரி, தடுப்பூசி போடுவது கட்டாயம். காரணம் என்னவென்றால், நமது நாய்க்கு வந்து தடுப்பூசி போட்டிருக்கோம் அதனால் நோய் வராது என்று நினைக்கக்கூடாது. ஏன்னா நமது வீட்டு நாய் வந்து வெளியில் எந்த காரணத்தை கொண்டும் போகாமல் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, காம்பவுண்டு வால் இருந்துச்சுன்னா அதை சுற்றி வரும்போது எலி அல்லது பேண்டிகூர்ஸ்ன்னு சொல்லுவோம், பேட், இதுகளில் மூலியமாக அதுக்கு ஏதாவது சண்டை போடும்போது கடிச்சிருந்தா கூட அது மூலியமாக கூட அந்த நாய்க்கு வந்து நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நோய் வந்தால் அதனுடைய சிம்டம்ஸ், அறிகுறிகள் வந்து நிச்சயமாக வெளியே வந்துவிடும். எந்த நாயுமே ரேபிஸ் வைரஸ் வந்து கேரியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் அந்த நோய் பாதிச்சுன்னா அது சிம்டம் தெரியும். அதை வந்து முக்கியமாக வந்து 2 டைப் ஆஃப் ரேபிஸ்ன்னு நம்ம சொல்கிறாங்க யூஸ்ஃபுல்லாக. ஒன்று வந்து ஃபியூரியஸ் ஃபார்ம் அப்படிம்போம், இன்னொன்று வந்து டம் ஃபார்ம் ஆஃப் ரேபிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ஃபியூரியஸ் ஃபார்ம் ஆஃப் ரேபிஸ் பார்த்தீங்கன்னா அந்த சிம்டம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து செல்லப்பிராணி வளர்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த நாய் வந்து அந்த ஓனர் சொல்லுவதை வந்து கொஞ்சம் ஒபீடியண்ட்டாக இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பிஹேவியராக இருக்கும். அந்த வைரஸ் வந்து மூளையை ஹிப்போகம்பஸ் மேஜரை பாதிக்கிறதுனால ஹைப்போதலமஸ் ஏரியா போயிடுது. அது லொக்கோமோட்டார் ஆர்க்குன்னு சொல்லுவோம். அந்த கால் நடக்கிற இதுகள்லாம் அதனுடைய கொஞ்சம் ஸ்டாக்கரிங் கேட்டுன்னு சொல்லுவோம், அது மாதிரி இருக்கும். அப்புறம் வேக்கண்ட் லுக், அர்த்தமற்ற பார்வை, ஏதாவது சம்மந்தம் இல்லாத ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து இந்த குரல் வளையில் வந்து அந்த லிங்குவல் நர்வு வந்து பேரலைஸ் ஆகும்போது சவுண்டு மாறும், ஒரு அடித்தொண்டையிலேருந்து குலைக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். அப்புறம் வந்து சடனாக எக்ஸைட்மெண்ட் ஆகும், அதிக கோபம் வரும். அதுக்கு எதையும் போய் கடிக்கிற, எந்த பொருளையும் கடிக்கிற மாதிரி இது வரும், சடனாக எதையும் போய் கடிக்கிற மாதிரி வரும். அப்புறம் வந்து எச்சி வந்து இந்த ட்ரூலிங் ஆஃப் சலைவான்னு சொல்லுவோம், எச்சி லேசாக வாயிலேருந்து வடியும், அதை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்புறம் வந்து ட்ராப்பிங் ஆஃப் லோவர் ஜான்னு சொல்லுவோம், அந்த கீழ்த்தாடை வந்து கொஞ்சம் ட்ராப்பிங்காக இருக்கும். இதுகெல்லாம் பார்த்தாவே நிச்சயமாக நமக்கு தெரியும் இது வந்து ரேபிஸ்க்கான அறிகுறிகள். அது மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த டாகை வந்து ஐசோலேட் பண்ணிடணும், மற்ற யாரும் போய் அதை வந்து டச்சு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு வந்துடும். இன்னொரு ஃபார்ம் ஆஃப் ரேபிஸ் வந்து டம் ஃபார்ம் ஆஃப் ரேபிஸ்ன்னு சொல்லுவோம். இதில் இந்த சிம்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு அதிகமாக இருக்காது, கொஞ்சம் இதாக இருக்கும். பட் அந்த ஃபுட் இன்டேக் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். எந்த ரேபிஸ்லேயுமே இந்த இன்னொன்று வந்து இந்த தண்ணியை வந்து அது குடிக்காது, கொஞ்சம் அலர்ஜி ஆகும் வாட்டரை பார்த்தா. அதுக்கு வந்து ஹைட்ரோபோபியான்னு சொல்லுவோம். ஏன்னா தண்ணியை முழுங்க முடியாது அந்த பேரலைசிஸ் ஆன உடனே, அது ஒரு முக்கியமான சிம்டம். அதனால வந்து நம்ம எந்த நாயாக இருந்தாலும் சரி, வீட்டில் வளர்க்குறனாலும் வெறி நாயாக இருந்தாலும் சரி, தெருவில் இருந்து நிறையா பேர் நாய்க்குட்டிகளை எடுத்து வளர்க்குறாங்க. அது மாதிரி நாய்கள் வந்து எந்த சூழ்நிலையும் நம்மளை கடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா தெருவில் இருக்கிற நாய்களுக்கு என்ன இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அப்படி எடுத்து வளர்க்குனா உடனே அதுக்கு தடுப்பூசி போடணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு குட்டியை வந்து 90வது நாள் வயது வரும்போது அதுக்கு முதல் தடுப்பூசி ரேபிஸ், ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போடுவோம். அப்புறம் 21 டேஸில் ஒரு பூஸ்டர் வேக்சின் போடுவோம். அப்புறம் we can repeat every 1 year. இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்யணும். சில இடங்களில் வந்து 6 மந்த்ஸ் ஒருக்கா கூட வேக்சின் போடுறாங்க. காரணம் என்னென்னா, அது காம்பவுண்ட் வாலில் வரும்போது வேறு எதுவும் கடித்து அதுக்கு இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சேஃப்டிக்காக 6 மந்த்ஸ்க்கும் ஒருக்கா போடுறோம். பட் we are வந்து அட்வைஸ் வந்து எவ்ரி இயர் வந்து கொடுக்கறது தான் நமக்கு கரெக்டான இதாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த குழந்தைகள் வந்து பெட்டு வளர்க்கும் போது அந்த போய் முத்தம் கொடுக்குறது, அது நாக்கில் அது மூக்கில் இந்த அதை கொஞ்சுறது எல்லாம் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து அந்த முத்தம் கொடுக்குறது, நாக்கை இது பண்ணுறது, இதுலெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். கார்டியலாக இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை குழந்தைகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதனுடைய கேரக்டர் என்றைக்கு மாறுதோ அப்போ வந்து நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும். அதனால் இந்த வேக்சின் மஸ்ட்டு, அதை வந்து போடணும். இப்போ ஒரு நாய் கடிச்சிட்டா எந்த நாயாக இருந்தாலும் சரி போடணும். இப்போ வந்து இம்யூனோகுளோபின்லாம் போடுறாங்க. ஒரு நாய் சாதா நாய் கடிச்சா 3rd, 7th, 14th vaccine போடுறோம். அப்படி ரேபிஸ் டாக்னு கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, தெரு நாயை கடிச்சிட்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா 5 to 6 vaccine 0, 3, 7, 14, 28 போடுவாங்க, அல்லது 19 டேஸ்லேயும் போடுவாங்க. இப்போ இம்யூனோகுளோபின் எல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே போடுறாங்க, சேஃப்டியாக இருக்குது. 4 வேக்சின் போடுறாங்க, அதையும் போட்டுக்கணும். இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டால் நம்ம ஒரு பயம் இல்லாமல் பெற்றோட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதை வந்து தொடர்ந்து இது நடைமுறைப்படுத்துறதுக்காக தான் இதை வந்து நான் செஞ்சுட்டு வரோம். லாஸ்ட் இயர் கூட 172 பெட்ஸுக்கு வந்து வேக்சின் போட்டோம், டிவார்மிங் எல்லாம் கொடுத்தோம். ஒரு 46 டாக்ஸ் வந்து கிரானிக் ஸ்கின் டிசீஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணோம். எல்லாமே அன்றைக்கி பண்ணுறது எல்லாம் ஃப்ரீயாக பண்ணுவோம். இந்த வருஷமும் அதை பண்ண போகிறோம். அவங்க எம்எல்ஏ தான் வந்து அந்த கேம்பை இது பண்ணி வைப்பாங்க, ஆரம்பித்து வைப்பாங்க. ஜாயிண்ட் டைரக்டர் வந்து ஃபஸ்ட்டு வேக்சின் போடுவாங்க. அதனால் இதை வந்து ஒரு ஃப்ரீயாக பண்ணுறதா சேவை மனப்பான்மையாக தொடர்ந்து நந்தினி பெட் கிளினிக் 7வது வருடமாக இதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு வர்றது. அது வந்து ஒரு அவேர்னஸ் பப்ளிக்கில் உருவாக்கணுங்கிறதுக்காக இதை நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
உலக வெறிநோய் தினத்தை முன்னிட்டு ரோட்டரி சங்கம் karaikudi, ஒய்ஸ்மேன் சங்கம் karaikudi, நந்தினி பெட் கிளினிக் இணைந்து நடத்தும் செல்லப்பிராணிகளுக்கான இலவச மருத்துவ முகாம் நாள் 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இடம் Nandini pet clinic, Karpaga Vinayagar Nagar, Burma colony, Karaikudi.
அன்றைய தினம் உங்கள் செல்ல பிராணிகளுக்கான வெறிநாய் தடுப்பூசி மற்றும் குடற்புழு நீக்கம் இவற்றிற்கு மருந்துகள் வழங்கப்பட உள்ளது. அனைவரும் வந்து பலனடைய அன்போடு வேண்டுகிறோம். இவன் நந்தினி பெட் கிளினிக், karaikudi.